ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. புது வருட பலன்கள் வருகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்குமே உலகியல்ல பலவித மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. ஏன்னா கர்ம கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் அப்படி இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே கிரகங்கள் மாறதான் போகுது, நம்மளுக்கும் வந்து பயிற்சிகள் வந்து கொண்டே தான் இருக்க போகுது. அதனால பன்னிரு ராசிக்காரர்களுமே வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகளை தான் வந்து தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ளணும். உங்க அனைவருக்கும் தெரிந்தது தான், I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் அப்படின்னு வந்து நீங்க செயல்படும் பொழுது இந்த வருடம் மட்டுமல்ல, இப்ப வரக்கூடிய கிரக பயிற்சிகள் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதுமே நீங்க சிறப்பாக இயங்கலாம். இப்போது உங்க ராசிக்கான பலன்களை வந்து காணவிருக்கிறோம். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குரிய பலன்களை வந்து காணவிருக்கிறோம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அம்மா நிறைய வாழ்க்கையில வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் காண வந்திருக்கிறோம். நல்லா நாங்கள் திறமசாலி, நல்லா வந்து ஒரு உழைப்பை போடக்கூடியவர்கள், நல்ல அறிவு, புத்தி பலம் எல்லாமே இருக்கு. நிறைய வந்து உழைக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கும். இது வரைக்கும் வாழ்க்கையில இவ்வளோ வந்து ஒரு டேலண்ட்லாம் இருந்து கூட எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நிலை இல்லை அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் உங்களுக்கான ஒரு ஜாக்பாட் வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உழைக்க போகிறோம், உழைப்பாளி நாங்க அப்படின்றவங்களுக்கும், அதே போல் ரிஷபம் பணம் இல்லைன்னா தூக்கமே வராது. அந்த மாதிரி பணத்தை நோக்கி நாங்கள் ஓட போகிறோம், எதிர்கால வாழ்க்கையை நாங்கள் வந்து திட்டமிட்டு கொள்ளணும். ஏன்னா பணம் இல்லைன்னா வாழ்க்கையில் பணமே வாழ்க்கையாகவும் ஆயிடக்கூடாது. பொதுவாக தெரிஞ்சுக்கோங்க, ஒருத்தருக்கு வாழ்க்கையில வந்து ஃபர்ஸ்ட் தேவையானது உறவுகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆரோக்கியம், அதுக்கப்புறம் தான் வந்து மணி. இந்த உறவு நல்லா இருந்தால் நம்மளுக்கு ஆரோக்கியம் வந்துட போது, ஆரோக்கியம் வந்தால் நம்ம மணியை ஈஸியாக ஏர்ன் பண்ணிடலாம். இந்த மூணில் ஒன்று இல்லைனா கூட நமக்கு லைஃப் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு இந்த வருடம் இந்த கர்ம கிரகங்கள்லாம் பயிற்சி ஆக போகிறாங்க. ராகு, கேது, சனி, குரு இவர்களுடைய பயிற்சியெலாம் இவங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒன்பது பத்துக்குரிய சனீஸ்வர பகவான் பதினொன்றுக்கு வந்துடுவார், ராகு நம்மளுக்கு வந்து பத்துக்கு வந்துடுவார், நல்லா வந்து ஒரு குருவும் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ தொழிலில் நாங்கள் எட்ட முடியாத ஒரு சிறப்பான நிலையை வந்து அடைய போகிறீங்க. பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சின்ன ஒரு கடை வச்சு நடத்துகிறோம் அப்படின்னாலும் சரி, ரொம்ப அருமையாகவே இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல ஒரு கல்வி, நல்ல ஒரு வெளிநாட்டு கல்வி இதெல்லாமே கிடைக்கிறது. ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம். என்ன கோர்ஸ் கேட்குறீங்களோ அந்த கோர்ஸ்லாம் நல்லா கிடைச்சிரும். நல்லாவே வந்து உங்களுடைய தனித்திறமைகளை வந்து வெளிப்படுத்தக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் இந்த காலகட்டம் வந்து குருவானவர் நமக்கு ரெண்டுன்ற இடத்துக்கு வரார். அப்போ குடும்பத்தில் மீது, அதே போல் கலத்தரத்து கூட இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். மிகப்பெரிய மாற்றங்களை அப்ஸ் அண்ட் டவுன்ஸை வந்து குடும்ப வாழ்க்கையில் காணுவோம்.
அப்போ நம்ம வெளில ஒரு ஆள்கிட்ட பழகுறோம், இல்லை சரௌண்டிங்ஸில் இருக்கிறோம், ஒரு நெருங்கிய சொந்தம், இல்லை ஒரு புதுசாக ஒரு ஆள்கிட்ட பழகுறதுனால ரொம்ப கவனம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கொஞ்சம் நம்ம இது வந்து கம்பி மேலே நடக்கிற மாதிரி கொஞ்சம் நம்ம பிசகுனாலும் நம்ம வாழ்க்கையே வந்து நம்ம வந்து ஒரு சில பதில்களை எல்லாம் நம்ம வந்து சொல்கிற மாதிரி ஆகிடும். அதனால் குடும்ப விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் நம்ம பணம் சார்ந்த விஷயங்களில், தொழிலில் தொழிலெல்லாம் அந்த காலகட்டம் வந்து தொழில் செய்யணும் சம்பாதிக்கணும்னு அந்த கண்ணோட்டத்தோடையே போயிடக்கூடாது. நம்ம போகிறது நேர்மையான வழியா, நம்ம செய்யறது நேர்மையான செயலா அப்படின்ற ஒரு சிந்தனை நோக்கோடு நம்ம போகும்பொழுது நமக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே அடைஞ்சிரும், கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ரிஷபம் வந்து ஒரு பெரிய அதுக்கிட்ட ஒரு மனக்குறையே இருக்கும். எங்கள் அம்மா என்னதான் நான் அவங்கக்கிட்ட பாசமாக போனாலும் அவங்க ரொம்ப கண்டிப்பான அம்மா எங்கள் அம்மா அப்படின்ற ஒரு அவங்கக்கிட்ட அந்த ஒரு மன இது ஒரு அங்கலாய்ப்பு இருக்கும். மனக்குறைன்னு சொல்ல முடியாது. ஆமாம், என்னதான் சொன்னாலும் நீ என்னதான் வந்து கண்டிச்சுட்டே இருப்ப பாரு, எப்போதான் என்னையும் தான் நீ சொல்லிக்கிட்டே இருப்ப அப்படின்ற ஒரு இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய வந்து சொல்லுவாங்க. அம்மா மேலே அது ஒரு கம்ப்ளைண்ட். ஏன்னா நாலாம் இடமே சூரியனுடைய வீடாயிற்றா, அவங்க இன்னும் ரொம்ப கொஞ்சம் கெத்தாக இருக்குவாங்க. எல்லாரும் ஒரு அன்பாக சொன்னால் அவங்களுடைய அன்பே வந்து ஒரு மிரட்டலான அன்பாக இருக்கும். ஏ இங்கே வா போ அப்படின்ற மாதிரி ஒரு அன்பா இல்லையே, அப்போ அவங்களது வந்து ஒரு அதிகார தோரணையாக இருக்கேன்ற மாதிரி அவங்க மனசுக்குள்ளே இருக்கும். அதெல்லாம் மறந்துடுங்க. அந்த தாய்க்கு உங்கள் மேலே அவ்வளோ கேரிங் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய ஒரு லக்கி சாமே உங்கள் அம்மான்னு சொல்லலாம். ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மதிப்பு கொடுக்குறீங்க, பெண்கள்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மிங்கிளாகி அவங்களுக்கான ஒரு செயல்பாடுகள் எல்லாம் செய்து அவங்கள மகிழ்விக்கிறீங்க. அது மாதிரி தாய் தாய் வயதில் இருப்பவங்களுக்கு தாயை எந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்கிறீங்களோ. அம்மாலாம் வந்து பெற்றோர்கள் என்றைக்குமே பிள்ளைங்க கிட்ட வந்து தேவையில்லாத கேட்க மாட்டாங்க. நீங்கள் அந்த மாதிரி நினச்சிக்க கூடாது. அவங்க தேவையில்லாதது கேட்டால் கூட யார் ஒருவர் வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய மன குறைகளை தீர்த்து அவங்களுக்காக நம்ம வந்து அம்மா அப்பா கேட்கறது, நம்ம பிள்ளைங்களை கேட்கறது, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவர்கள் தேவைகள் எல்லாம் கடன் வாங்கி கூட பூர்த்தி செஞ்சிடணும்னு சொல்லிடுறாங்க. அந்த கடனை கூட நம்ம கட்டிடுவோமா? அப்போ வீட்டில் அவங்க மனக்குறையாக உழவும் பொழுது நம்ம வீட்டில் வந்து அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்லாம் இருக்காது. அதனால் பெற்றோர்களுக்குரிய கடமை, குடும்பத்துக்குரிய கடமை, இதெல்லாம் செய்யும்போது ஏன்னா உங்கள் பத்துக்குரியவர் சனீஸ்வர பகவானாக வந்துடுவார். அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பான பலன்கள். ஒரு நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டம்ஸ்லேருந்து, ஒரு இடம், வண்டி, வாகன சேர்க்கை இதெல்லாம் வாங்குறதுலேருந்து, சமுதாயத்தில் நல்ல பேர் புகழ் மதிப்பு கிடைக்கிறதுலேருந்து எல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும். என்ன பண்ணணும், எல்லாத்துக்கான முயற்சியை போட்டுருங்க. ரொம்ப சிறப்பாக வந்து நீங்கள் கடந்து வந்துடலாம். ஏன்னா நாலாம் இடம் என்பது வண்டி வாகனம் இதெல்லாம் சொன்னாலும் நீ சந்தோஷமாக இருக்கிறியா அப்படின்றதையும் சொல்லும். அப்போ நீ சந்தோஷமாக இருக்கிறியா அப்படின்றத நம்ம எப்போ தெரிஞ்சுக்க முடியும்? நம்ம அன்னையை அரவணைத்து அன்பாக போகும்பொழுது அனைத்து விதமான பலன்களையும் ரிஷபராசி அட்டகாசமாக பெறும். ரிஷபராசிக்கு லக்னக்காரர்களுக்கு ஜாக்பாட் சொல்லியாச்சு. தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பேறு இப்படின்னு அனைத்து வகையிலும் உங்களுக்கு நல்ல பலன்கள். தசாபுதி சிறப்பாக இல்லை அப்படின்றவங்கெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் காமாட்சி அம்மன் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. தாமரைப்பூ வாங்கி கொடுங்க கோயிலுக்கு போகும்பொழுது வெள்ளிக்கிழமை. அப்படி இல்லையா பன்னீர் ரோஜாவும் வாங்கி கொடுக்கலாம். தாமரை பூக்கு சமமானது பன்னீர் ரோஜாவும் நம்ம கிடைக்கல. ஏன்னா தாமரைப்பூ இந்த விசேஷ நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது நூறுலாம் விற்கும். அதுக்கு பன்னீர் ரோஜா கூட தாராளமாக வாங்கி தரலாம். அன்னதானம் நிறைய பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறீங்களோ அதே போல் இந்த பெட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த வளர்ப்பு பிராணிகள் அவங்களுக்கு வந்து உணவு தர்றது, இல்லை அந்த வளர்ப்பு பிராணிகள் பண்ணுற அந்த ஒரு அசோசியேஷன் இருக்கும், அந்த ஒரு அமைப்புலாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம டொனேட் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். ரிஷபம் இந்த வருடம் புதிய வாய்ப்புகள், புதுமையான முயற்சிகள் அனைத்திலையும் வெற்றி நிச்சயம் உண்டு. பண வருவாய் அதிகரிக்கும் வருடமாக காணப்படுகிறது. ரிஷபராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.